இல்லை நான் இப்போ உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை பேசிடுறேன் ஆ நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் தீம் தான் சொல்கிறீங்க விஜய்தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப என் வயிலேருந்தே புஷியானது பற்றி நான் சொல்லலை ஏன்னா அவர் நாங்களெல்லாம் நாங்கள் வைச்சாளு அவர் நான் எஸ்எஸ்சிலாம் வேலைக்கு வச்சாலும் நான் அவரை பற்றி எதாவது சொன்ன அது இனிவே அவர் திரும்ப திரும்ப அவங்களை பற்றி பேசுறேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றார் நீங்கள் வந்து அந்த சொன்னது மற்றவர் அவர் ஹீரோவாக அவருக்கு அன்னைக்கு அவர் அரசியலுக்கு அவர் கூட ஏன் இல்லை நீங்கள் எப்படி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும் சார் இது வந்து என்னென்னா சார் எப்பவுமே எல்லாருமே எல்லாரு கூடலையும் எப்பவுமே இருந்துட முடியாது அது ஒரு குடும்பமாக இருந்தால் கூட இருக்க முடியாது ஏதோ ஒரு அங்கங்கே அங்கங்க வேலை வேலைப்படுவோ இல்லை வேலையோ ஏதோ ஒரு காரணங்களால் பிரிஞ்சு போகிறது வழக்கம் தான் இப்போ நான் வந்து ஒரு புலிங்கிற திரைப்படம் நான் தயாரித்து எடுத்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த படத்தின் மூலமாக நிறைய ஒரு இழப்புகளெல்லாம் நான் சந்தித்தேன் இருந்தாலும் என்னுடைய நேர்மை நான் எதுவுமே யாருக்குமே எந்த ஒரு ஒரு கடனோ பிரச்சனையோ இல்லாமல் அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு உழைப்பு மீது அதிக நம்பிக்கை அந்த நம்பிக்கையை வைத்து கொண்டு நான் வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் விஜய் அவர்கள் கூட இருக்கும்போதும் நான் வந்து அதிகமாக சர்வீஸ் செய்வதற்கு என்ன தான் அவங்க அப்பாவும் சரி அவரும் சரி என்னை விட்டு என்னை வேலை பார்க்க வைப்பாங்க அந்த அடிப்படையில் எனக்கு இருந்த என் திறமையை வைத்தும் நான் ஒரு பத்திரிக்கை பேசி பத்திரிகையாளர் அதனால் நான் எப்படியாவது இந்த மக்களுக்கு ஒரு சிறந்த தொண்டாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் விஜய் அவர்கள் பயணப்பட்டது ஒரு காலகட்டம் என்றால் அடுத்த காலகட்டம் என்னுடைய பணி ஒரு நல்ல சர்வீஸில் இருக்கணுங்கிறது தான் நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இங்க இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு விருது அரசு சார்பாகவும் கலெக்டர்டே வாங்கியாச்சு மிக சிறந்த அளவில் என்னுடைய தொண்டு போய்ட்டுருக்கு அதனால தான் இப்பொழுது சமீபத்தில் நடந்த ஒரு அந்த தென்குமரி கல்வி கழகத்தில் செயலாளராக போட்டியிட்டேன் நமது சிவந்தி ஆயத்தனார் அவங்க பேரில் அந்த கல்லூரி இருக்குது வைகுண்டர் பாலிடெக்னிக் எல்லாமே இருக்குது அதுக்கு செக்ரட்டரியாக அதிக ஓட்டு வித்தியாசத்தில் நான் ஜெயித்தது காரணமே நான் செய்து கொண்டு இருக்கின்ற அந்த தொண்டு தான் விஜய் அவர்கள் நிச்சயமாக பெருசாக வர வேண்டும் ஏன்னா அவர் என்னுடைய கூட பிறந்த சகோதரர் மாதிரி அவர் வளர்ச்சி எனக்கு பிடிக்கும் ஏன்னா என் கூட இருந்தவங்க வளர்ந்தால் எனக்கு நல்லது தானே அவர்கிட்ட வேலை பார்த்து ஒரு வளர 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 நான் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் கூட்டா கோவிலா கூட்டா கூட்டா கூப்பிடணும் இல்லையா நான் வந்து அதை பற்றி எப்படி சொல்கிறது தம்பி சொன்னது அரசியல் கட்சி கட்சங்கலை இது ஒரு சமூக இயக்கம் கலப்பை மக்களுக்குங்கிறது இந்த சாதமானப்பட்ட ஒரு ஏழை விவசாயிகளுக்காக பின்தங்கிய ஏழை மாணவர்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் அது நான் ஒரு பெரிய அரசியல் கட்சியை பிரகடனப்படுத்தல ஆனா எனக்கு ஒரு அங்கீகாரம் தந்துகிட்டு இருக்காங்க இந்த அடிப்படையில் நம்ம என்ன ஒரு முடிவு எதுவுமே எடுக்க முடியாது ஏன்னா நான் வந்து ஒரு சமூக சேர்ந்து கொண்டிருக்கிறேன் இல்ல இயக்கம் தான் ஒரு அதாவது அந்தந்த ஏரியாவில் யார் ஒரு நல்ல சர்வீஸ் பண்ண அவங்க கருத்து கேட்க கூப்பிட்டு

இன்றைக்கி தமிழக மக்கள்கிட்ட இருந்து நான் இப்படி கேள்விகள் கேட்பேன்னு தமிழக மக்கள்கிட்ட இருந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு ஏதாவது ஒருத்தர் புதுசாக வருவாங்களா ஒரு மாற்று சிந்தனையாளர்கள் யாராவது வருவாங்களா அப்படிங்கிற ஒரு இயக்கம் நடுநிலையாளர்கள்கிட்ட இருக்குது இப்போ எனக்கே அது இருக்குது அந்த அடிப்படையில் அவர் வரும்போது அவர் சிறந்த நிர்வாகம் செய்தால் கண்டிப்பாக தமிழக மக்கள் ஒரு வெற்றிடத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை அது இப்போ அரசியல் களம் இன்னும் சூடு பிடிக்கல அரசியலுக்கு நேரம் நெருங்க நெருங்க அதுக்கான முடிவை அவர் எடுப்பாரு நீங்க விஜய்கிட்ட கேட்கக்கூடியதெல்லாம் யார்கிட்ட கேட்கிறீங்க விவசாயிகள் சார்ந்த

ஒரு பெண்ணை குய்க்கு என்பவருடைய அந்த ஒரு செயல்பாடுகள் வந்து மதுரை சார்ந்த மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தேனி கம்பம் போன்ற மாவட்டங்கள் முன்ன வறண்ட பகுதியாக இருந்ததுனால அவர் வந்து ஒரு பொறியாளராக இருக்கும்போது இந்த மக்களுடைய வறுமையும் அவங்க திருடர்களாக இருக்கிறத பார்த்து அந்த காரணம் வந்து அந்த வறட்சி என்பதை கணக்கில் கொண்டு வேஸ்ட்டாக போகிற தண்ணி ஒரு அணைக்கட்டுனா இந்த மக்களுக்கு உதவியாக இருக்க என்பதற்காக கட்டப்பட்டது இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ஆனால் தாளப்போக்கில் சில நடிகர்கள் சில அரசியல் பிரமுகர்கள் அதை இதை ஒரு அரசியலாக்க பார்க்குறார்கள் அதாவது ரெண்டு மாநிலமும் உங்களுக்கு தெரியும் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் இங்கே உள்ளவர்கள் அங்கே இருக்காங்க அங்கே உள்ளவர்கள் இங்கே இருக்காங்க இங்கே உள்ள பெண்ணை அங்கே எடுக்கிறாங்க அங்கே உள்ள பெண்ணை இங்கே எடுக்கிறாங்க இங்கே உள்ள நடிகர்கள் அங்கே நடிக்கிறாங்க அங்கே உள்ள நடிகர்கள் இங்கே நடிக்கிறாங்க மம்முட்டி மோகன்லால் அவர்கள் ஜெயராம் படம்லாம் இங்கே ரிலீஸ் ஆகுது உள்ள படங்கள்னு நடிக்கிறாங்க அப்போ இங்கே உள்ள நடிகர் விஜய் நடிகர் விஜய் உடைய படங்கள் ரஜினி சார் படம் கமல் சார் படம்லாம் எல்லாம் அங்கேயும் ஓடுது அப்போ இது ஒரு தாயினுடைய இரண்டு பிள்ளைகள் இந்த ஒரு ஒற்றுமை சீர்குலைக்கைக்கு எந்த ஒரு நடிகர் முயற்சி பண்ணால் நாங்கள் கண்டிப்பாக கலப்பை மக்களுக்கும் கண்டனம் தெரிவிப்போம் என்னால் பிரித்விராஜ் இதே ஒரு செயலை செய்தார் அப்பொழுதும் துணிச்சலாக அறிக்கை கொடுத்தது நான் தான் இப்பொழுதும் துணிச்சலாக நான் சொல்லுகிறேன் பிரிதிவிராஜ் போன்ற நடிகர்கள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டும் இது ஒரு கத்தி மீது நடப்பது போன்றது தான் ரெண்டு சகோதர பாசத்தை தயவு செய்து பிரித்து விடா அது எந்த நடிகராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் இது ஒரு விவசாயிகள் ஏழை பாட்டாளிகளுடைய பிரச்சனை பிரச்சனையில் அனாவசியமாக கருத்து தெரிவிப்பது அது ஒரு தவறான விஷயம் அது எந்த எந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி ஏன்னா தமிழ்நாடு பிரச்சனை சகோதரர்களாக இருக்கும் இன்னைக்கு வர போராடங்களை தவிர அந்த பிரச்சனைக்கு முடிவு வரவில்லை அதனால் பிரச்சனைக்கு தீர்வு தானே வேண்டும் அந்த தீர்வுக்கு எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்

சினிமா என்பது உங்களுக்கு தெரியும் நிறைய பெரிய பெரிய ஜாம்களோடலாம் நான் இருந்திருக்கிறேன் அது பாரதி ராஜா சாராக இருக்கட்டும் பாலச்சந்திர சாராக இருக்கட்டும் நீங்கள் பெரிய பெரிய ஜாமான் ஜிவி சார் பெரிய பெரிய ஆளுமை உள்ளவங்களே சினிமாவில் வந்து தயாரிப்பாளர்களாக கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது சார் மூத்துக்கு நான் சொல்கிறேன் ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு பெர்சென்டேஜ் சொல்கிறேன் ஏன்னா அவ்வளோ கூடயும் படங்கள் பிஆர்ஓ பண்ணியிருக்கேன் மார்க்கெட்டிங்கில் இருந்திருக்கேன் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கேன் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா தயாரிப்பு பண்ணுறவங்க அந்த குடும்பங்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் அது கேஆர்ஜி சாராக இருக்கட்டும் என்னால் பல புரொடியூசர்ஸ் சொல்ல முடியும் ஆளுமையாக இருந்தாங்க அது எம்ஜி பிக்சர்ஸாக இருக்கட்டும் அது லட்சுமி மூவி மேக்கர்ஸாக இருக்கட்டும் கணக்கு இல்லாமல் சொல்ல முடியும் அதுவும் பெரும்பெரும் கோடிஸ்வரர்கள்லாம் அவங்க என்ன நிலைமையில் இருக்கிறாங்க அந்த குடும்பங்கள்லாம் எவ்வளோ வறுமையில் பிரச்சனைகள் இருக்கிறாங்கிறத தெரிந்தவன் நானும் ஆசையில் தான் இருந்தேன் இந்த சினிமாவிலேருந்து ஒரு பத்திரிகையில் இருந்தேன் எனக்கு அவ்வளோ இயக்கங்கள் ஒட்டச்சிட்டு பயங்கரமாக படம் ஒன்று தான் நினச்சேன் ஒரே டைமில் அஞ்சு படம் பூஜை போடுற மாதிரிலாம் எல்லாம் ரெடி பண்ணேன் அதனால் சூழல்கள் பாருங்கள் புலி எனக்கு எனக்கு வாய்த்த படங்கள் எனக்கு வாய்த்த அடிமைகள்ங்கிற மாதிரி பாருங்கள் அடுத்த கட்டம் உடனே பார்த்தா ஜீவாவை பண்ணுறேன் போக்குர் ராஜா விதி முதல் படம் நல்லாயிருக்குன்னு சொல்லி அவனுக்கு வாய்ப்பை கொடுக்குறோம் நல்ல கதைகளாக தான் சொல்கிறாங்க ஆனால் எடுக்கும்போது தோல்வியிட்டால் அதனுடைய முழு பலியும் முழு தோல்வியும் ஒரு தயாரிப்பாளர் மட்டுமே சார்ந்ததால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருந்து ஏன்னா நான் தாங்கிக்கிட மாட்டேன் நான் உங்களை மாதிரி ஒரு பத்திரிக்கையாளர் உண்மையாக உழைச்சி உண்மையாக எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேறு ரூட்டுக்கும் எனக்கு எல்லா துறையிலையும் தெரியும் ரியல் எஸ்டேட் தெரியும் கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியும் கன்சல்டேஷன் தெரியும் ஆன்மீகம் சம்மந்தமான ஜோதிடம் தெரியும் எதில் வேணாலும் என்னால் சம்பாதிக்க முடியுங்கிறக்காக இந்த துறையிலேருந்து பப்ளிக்கு எதாவது செய்யணுங்கிறக்கா அப்படி கொஞ்சம் ஒதுங்கணும் சார் அதான் உண்மை இப்போ பொதுக்குழுவில் கலந்துக்கிட்ட எஸ்எஸ நேற்று பேட்டியில் ஆனந்த கிளி கிளி கிழிச்சிடு ஆனந்தோட எதிரி அதை விஜயோட எதிரியே ஆனந்தான்னு சொல்கிறார் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் அப்பா பக்கமா மகன் பக்கமா பார்த்தீங்களா அண்ணன் கேள்வி கேட்குறது இப்படி ஒரு அதான் இதோ பார்த்தீங்களா நான் ரெண்டு வரும் எனக்கு ஒன்று தான் சார் எனக்கு இல்லை நான் இப்போ உண்மையை சொல்லிடுறேன் உண்மை பேசிடுறேன் எனக்கு வந்து என்னை வேலைக்கு வைத்தவர் என்னை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் நான் உண்மை பேசுகிறேன் என்ன வேலைக்கு வைத்தவர் என்னுடைய குருநாதர் எனக்கு என்னுடைய முதலாளி வந்து எஸ் வி சி தான் அவர் விஜய்க்காக என்ன வேலைக்கு வச்சார் நான் எப்பவுமே விஜய் அவங்க விஜய் பெரிய ஸ்டார் ஆகுனால் கூட எல்லாமே நான் கீழ்ப்படிதில் வந்து எஸ்ஐ சந்திரசேகருக்கு தான் ஆனால் விஜய் அவர்களை நான் மதிப்பேன் ஏன்னா அவர் நான் கூட இருந்து பணியாற்றியவர் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறார் ஆனால் எஸ்ஐ சந்திரசேகருக்கு நான் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன்னா என்ன வேலைக்கு வைத்தவர் வேலைக்கு வைத்த அந்த முதலாளிக்கு தான் நான் விசுவாசமாக இருக்க முடியும் என்பதற்காக அவரை நான் ரொம்ப மரியாதை கொடுத்து இன்னைக்கு வர அவருக்குடைய எப்பவும் நான் மரியாதை கொடுத்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் வேற என்ன சார் ம் முக்கியமான கேள்வி நீங்க வந்து கலப்பை இயக்கத்தோட அந்த கட்சியோட நிர்வாகி வரப்போறது இருபது இருபத்தி இருபது இருபத்தி அறுவ சட்டமன்ற தேர்தல் அந்த தேர்தலில் நீங்க போட்டி போடுறதுக்கு அங்க உள்ளவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அது அது சம்பந்தமாக போஸ்டெல்லாம் அடிச்சு விட்டுறாங்க எனக்கு தெரியும் நீங்க எந்த கூட்டணியில டிராவல் பண்ணுவீங்க அன்னை கேட்ட கேள்வி கண்டிப்பான நியாயமான கேள்வி உண்மையான கேள்வி எனக்கும் அதான் சினிமாவில் பெரிய ஆளாக வர்ணன மாதிரி அரசியலுக்குள்ளே நான் அந்த பொது பொது விஷயங்களை நான் தலையிட்டு நிறைய ச சவால்களை அங்கே சந்திச்சிட்ருக்கேன் எல்லாரு கூடையும் அனுசரணையாக போயிட்டுருக்கேன் நான் எப்பவுமே ரொம்ப நெகட்டிவாக எங்கேயும் மாட்டேன் அந்த வகையில் எனக்கு அந்த மக்கள் மீது ரொம்ப அந்த மக்கள் மீது எனக்கு அன்பு இருக்குது அவங்க அதை விட என் மேலே அன்பாக இருக்காங்க நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் நான் போட்டியிடணுங்கிறது என்னுடைய ஆவல் அது உண்மைதான் அதை நான் மறைக்கிறக்கு ஒன்றும் இல்லை கவர் எனக்கு வாய்ப்புகள் யார் மூலமாக எப்படி வருதுன்னு தெரியல ஆனால் நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் களம் காண்பதற்கான என்னுடைய முயற்சிகள் இருக்கும் கண்டிப்பாக நான் பொய் சொல்கிறதெல்லாம் விரும்பலை அந்த மக்களுக்கு இன்னும் ஒரு அதிகாரம் இருந்தால் நிறைய சர்வீஸ் பண்ணலாம் இல்லையா நியாயமான சர்வீஸுகள் அதிகமாக பண்ணலான்னு அந்த மக்களே அன்றை சொல்கிறாங்க நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கன்னியாகுமரி தொகுதி அது யார் எனக்கு வாய்ப்பு தந்தாலும் சரி தரலாட்டும் சரி கண்டிப்பாக நான் அந்த தேர்தல் களம் காண்பேன் வந்து

சார் நான் பிஜேபி திமுக அண்ணா திமுகன்னு எதுவுமே சொல்லலை எனக்கு எனக்கு அங்கீகாரம் தந்து யார் தந்தாலும் சரி அவர்களோடு நான் கைகோர் பேர் என்னை மதித்து எனக்கு ஒரு அங்கீகாரம் தராங்க இல்லையா அது யாராக இருந்தாலும் அது ரொம்ப கீழே உள்ள ஒரு சீமான் தந்தால் கூட நான் கூட போய்டும் ஏன்னா எனக்குன்னு ஒரு பலம் இருக்காங்க பிஜேபி பிஜேபி சார் அதான் சார் நான் இப்போ யார் பேரும் தனியாக சொல்லக்கூடாது இல்லையா நாலு பேர் இருக்காங்க சீமான்கிற நீங்கள் நான் சொன்னேன்

அவங்களுக்கு ஒரு விவசாயத்துக்கோ ஒரு வேலை வாய்ப்புக்கோ வழி பண்ணிட்டா திருட்டுகள் அதிகமாக நடக்கும் ஏன்னா பாவங்கள் திரு திருடப்படுறாங்க அவங்கள சொத்து கொள்ளையடிக்கப்படுகிறது காரணம் வேலையின்மை அந்த வேலையின்மை சரி பண்ணணுங்கிறக்காக தான் பெண்ணி குவிக்கு அவர்கள் இந்த ஒரு சீரிய முயற்சியை எடுத்து பண்ணியிருக்காங்க அந்த மக்கள் மீது உள்ள அன்பாலம் செய்தது ஆமாம் மனோஜி வந்து பாரதி ராஜா அவர்கள் வந்து உங்களுக்கே தெரியும் இதே இடத்துல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணேன் பாரதி ராஜா அவர்கள் எல்லாமே கூட நான் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன் ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் ஒரு ஒரு எம்ஏஎம் இயக்குநரில் அவருடைய பையன் வந்து மனோஜ் அவர்கள் அவர் தொழிலில் கொஞ்சம் அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியாத நேரத்தில் என்ன அடிக்கடி அந்த அவர் ஒரு பாரதி ராஜா இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா அங்கே கூப்பிடுவாங்க அப்போ அந்த ப அவர்கிட்ட நிறைய இயக்கங்கள் இருந்தது எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணுங்கிற அவருடைய வெறியை நிறைய டைம் சொல்லியிருக்காரு ஆனால் எவ்வளோ பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய ஆளுமை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி அவர்களுடைய உடம்பை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் நிறைய பேர் படி படி படினு சொல்கிறாங்க பா வேலைக்கு பார்ப்பா அப்படின்னு சொல்லுங்கள் உடம்பை கவனி உடம்பை கவனி தான் சுவர் இருந்தால்தான் சித்திரம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் அவங்களுடைய பிள்ளைகளோ சகோதரர்களோ நண்பர்களோ நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவங்க உடம்பை நிச்சயமாக நன்றாக பார்க்க வேண்டும் தினசரி ஒரு ரெண்டு மணி நேரமாக நைட்டு தூக்கம் தூக்கத்தில் முடித்தோம்னா அந்த பையனுடைய ந ஞாபகம் தான் எனக்கு வந்துட்டு ஏன்னா எனக்கு அவனைய மாதிரி ஒரு பையன் இருக்கான் இப்போ என் பையன் கிட்ட ஃபுல்லாக அதை தான் சொல்லியிருக்கேன் உடம்பை பாருட்டனா உடம்பம் நிறைய கவனிக்க மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு இந்த டிவி பேஸ்டு புக்கு அந்த சோசியல் மீடியாவில் அதிகமாக அக்கறை செலுத்த செலுத்த அவங்களுக்கு ஒரு பயமும் அவங்களுக்கு நமக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் நம்ம இந்த சமுதாயத்தில் பெருசாக வர முடியாது என்கிற பயம் வந்ததும் அவர்கள் தட்டு தடுமாறி வேறு வேற எதையாவது செய்ய ஆரம்பிச்சுறாங்க தயவு செய்து அவர்களை தவற விட்டு விடாது எந்த பெற்றோர்களாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஹீரோ உங்கள் பையன்தான் உங்கள் பையனுடைய வாழ்க்கையில் அவருடைய உடம்பை கவனிக்க சொல்லுங்க கண்ணங்கிருத்தமாக பார்க்க பாருங்க ஏன்னா அவங்க தவறி போய் ஒரு வழி தவறி ஆடு எங்கேயாவது தப்பி போயிடும் அதனுடைய வாழ்க்கை எங்கேயோ போய்டும் அதனால குழந்தைகளுடைய வாழ்வு ரொம்ப முக்கியம் என்பது எனக்கு மனோஜியுடைய வாழ்க்கையில் இருந்து நான் கற்றுக்கொண்டது எல்லாருக்கும் நான் போகிற இடமெல்லாம் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் இப்போ காலேஜிலாம் இதான் பேசிட்டு இருக்கேன் வெற்றி செயல்பாடு

புஷியானந்தை பற்றி நான் சொல்லலை ஏன்னா அவர் நாங்கள்லாம் நாங்கள் வச்ச அவர் நான் எஸ்எஸ்சியெலாம் வேலைக்கு வச்சாலும் நான் அவரை பற்றி ஏதாவது சொன்னால் அது இனி பொறாமையில் சொல்கிறாங்கிற மாதிரி வந்துடும் ஆனால் வந்து ஒரு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வைக்கும்போது அவர் அவருடைய மா ஒரு மாநிலத்திலே அவரால் ஜெயிக்க முடியவில்லை டெபாசிட் கலந்துருக்கிறார் அவர் அவ்வளோ பெரிய வியூகமாக்குவார் அங்கே ஜெயிக்க வேண்டியது தானே ஒரு தொகுதியிலே ஜெயிக்க வேண்டியது தானே இங்கே ஆயிரம் திறமையாளர்கள் இருக்காங்கன்னா இது இது நீ கேட்குறாங்களே இப்போ விஜய்க்கு திரு பேசுனார்னு நீங்கள் போட்டுறாதீங்க நான் வந்து இங்கேயே நல்ல திறமையாளர்கள் இருக்காங்க அவங்களுக்கு அவங்களெல்லாம் வளர்த்து விடணும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு என்னுடைய ஆசைகள் இந்த உள்ளவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கொடுங்க ஏன்னா அவங்களை விட திறமையாளர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் புவியியல் அமைப்பை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்கணும் ஏன் இல்லையா இப்போ நான் ஒரு குமரி மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையோட இவ்வளோ பெரிய சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் எனக்கு முடியும் என்னால் முடியும் நான் தைரியமாக சொல்கிறேன் என்னமாதிரி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க நிறைய பேர் நல்ல வியூகமாக இருக்கிறவர்கள் சர்வீஸ் பண்ணுறவங்க இருக்காங்க எங்கேயாருந்த ஒரு மொழி தெரியாதவங்க என்னத்தை பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க ஒரு ஊருக்குள்ளேயே ஒரு ஒரு தெருவுக்குள்ளே கூட வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது வேணா ஃபேஸ்புக்கில் ஃபேஸ் ஐடி ஐடிலாம் உருவாக்கியதாக காட்டலாம் செய்யலாம் அது நடக்கலாம் ஆனால் ஒர்க்குங்கிறது எம்ஜிஆர் மாதிரி களப்பணி இறங்கி பேட்டியை தூக்கி கட்டிட்டு வேலை பார்ப்பார் அதே மாதிரி காமராஜர் அவர்கள் பெருந்தலைவர் அவர்கள் அம்மா அவர்கள் நிறைய நான் சொல்ல முடியும் சிஎம்ஆ இருந்தவங்கெல்லாம் அந்த களப்பணியில் இறங்கி வேலை பார்க்கணும் அப்படிப்பட்டவர்கள் வீகம் வாக்கு என்னைக்கு வீகம் காமராஜர் வீகம் வைத்தாரா இல்லை கலைஞர் விகிதம் வகுத்தாரா அதாவது புரட்சித்தலைவர் எம் எம்ஜிஆர் அவர்கள் வீகம் வகுத்தாங்களா யாருமே கிடையாது இது புதுசாக ஒரு இது இப்படி ஒரு கிளாமர் இப்போ உருவாகி இருக்குது நல்ல திறமையாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் ஒரு சின்ன திட்டம் நான் வச்சுருந்தேன் ஒரு திட்டம் கொடுத்தேன் புகையில தீபப்பட்டார் நான் சொன்னேன் நீங்கள் இவ்வளோ பெரிய கோடிகளை கொடுத்து இவங்களுக்குலாம் கொடுக்கறத ஒரு புள்ளி பெரிய பொருளிய இருந்து நான் எல்லாம் நெட்வொர்க் எல்லாம் எடுத்து செங்கல்பட்டில் இருந்து கன்னியாகுமரி வர ஒரு நல்ல விவசாயம் அதாவது கால்வாய்கள்லாம் தூர்வாரி கடைநிலை கடைமடைகளுக்கெல்லாம் தண்ணீர் போகிற மாதிரி குளங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி என் என்எஸ்எஸ் என்சிசி அங்கங்கே உள்ள சோசியல் சர்வீஸ் தொண்டர்கள் எல்லாத்தையும் வச்சு இப்படி பண்ணலான்னு ஒரு அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு தான் வரும் திட்டங்களை கொடுத்தா இதை யார் எடுக்கிறது நல்ல திட்டங்களை நம்ம சொல்கிறோம் விவசாயிகள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும் ஆனால் நம்மளை மாதிரி உள்ளவன் இவன் யார் பிஆர்ஓ அது இதுன்னு சொல்லி நம்மள மட்டம் தட்டி கேவலப்படுத்திடுவாங்க இருக்கட்டும் சார் அந்த சூழல் வந்து அவருக்கு அந்த டைம்ல இருந்த கூட்டணியுடைய அந்த சூழல் அன்னைக்கு வந்து வந்து ரெண்டு கட்சி என்ன பலம் அது அசுர பலம் டிஎம்கே காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய ஒரு வெற்றியடங்கும் அவங்க வரும்போது அவரால் நடந்ததுன்னு சொல்லுங்க நீங்களே எப்படி சொல்லாம பத்திரிகையாளர்கள் அவரால் அது வெற்றி பெற்றது இல்லை அது அவசியமில்லை அதுதான் அவசியம் இல்லைன்னு சொல்றேன்

போதை கலாச்சாரம் அதிகமா இருக்குது இன்னைக்கு காலையில ஈரோடு போதை இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா வருது எல்லா இடமும் நடக்கிறது உண்மைதான் பள்ளி நடக்க அதையும் நான் இது வந்து ஒரு அரசு மட்டுமே நினைச்சு தடுத்து நிப்பாட்டிட முடியாது இது ஒரு தனி மனித ஒழுக்கம்ங்கிறது பல இடங்கள்ல இருந்தும் நம்ம அதை போதிக்க வேண்டிய இடத்துல இருக்கும் ஒரு அரசு எல்லா இடத்திலயும் போய் வீடு வீடா போய் நிற்க முடியாது நீங்க சொல்றது நடக்கதை செய்து அதை தடுத்து நிற்பா நிற்க காவல்துறை அதான் சொல்கிறவங்களே காவல்துறை நான் நான் கேளுங்க நான் சொல்கிறேன் காவல்துறை இருக்குது அதிகாரிகள் இருக்காங்க அரசு இருக்குது எல்லாமே இருக்காங்க அவங்க முடிஞ்ச அளவுக்கு தான் போராட முடியதில்லை நீங்கள் ஒழிச்சிருந்து ஒரு தோட்டத்துக்குள்ளே இருந்தால் ஒரு எங்கேயோ போய் எங்கேயோ கண் கண் தெரியாத இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல போய் இருந்து பண்ணுறதை வந்து எல்லாராலையும் தடுக்க ஆனால் முடிந்த அளவுக்கு அவங்க போராடுகிறார்கள் இன்னும் அவர்கள் அதிகமாக போராட வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை அதிகமாக அதை அதை தடுத்து நிற்பாட்டுவதற்கு பல புதிய புதிய யுக்திகளை கொண்டு வர வேண்டும் என்று நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்

பணம் கேக்குறாங்க இப்போ வந்து அவரோட வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதணையாக இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்படுறீங்க இப்போ வந்து பணம் பணம் கொடுத்தா உங்களுக்கு சீட் தரன்னு சொல்றாங்க அனைப்பி நீங்கள் பார்க்குறீங்க சார் சார் அது வந்து ஒரு சிலர் குற்ற சேட்டை அது உண்மையாக பொய்யான்னு இன்னும் நிரூபிக்கப்படவில்லை அதான் சார் அதுக்கு அப்படி ஒன்று இருந்தால் அதுக்கு அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார் விஜய் அவர்களை பொறுத்த அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தால் நான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் அவர்களை உள்ளே சேர்க்க மாட்டேன் உடனே டிஸ்மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் எல்லா இடத்துலையும் சில புல்லூரிகள் இருப்பாங்க சில தவறானவர்கள் இருப்பாங்க அது தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் நடவடிக்கை எடுப்பார் நிச்சயமாக அந்த கட்சியை மிக சிறந்த அளவில் அவர் நடத்துவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது நன்றி